Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் எடுக்க போகிறேன். என்ன vlogனா, இன்றைக்கி வந்துட்டு என்னோடய ரொட்டீன் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே இருந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற vlog தான் இது. ஃபஸ்ட்டு என்ன செய்யலான்னா, நான் வந்து சமைக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்ன செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு பருப்பு வேக வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதில் வந்து பூண்டு, தக்காளி, வெங்காயம் சேர்த்துருக்கேன் பருப்போட. இதுக்கப்புறம் வந்து நான் இன்னும் சீரகம் ரெண்டு துண்டு, சாரி ரெண்டு துண்டுங்கிறேன், ஒரு ரெண்டு மூணு இது வந்து வெந்தயம் சேர்த்துப்பேன். அப்புறம் மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு நான் வந்து குக்கரில் விசில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா வச்சாச்சு. இன்றைக்கி வந்துட்டு இட்லி பொடி வீட்டில் இருக்குது, அதனால் வந்து நான் கத்திரிக்காய் இட்லி பொடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி, நிறையா இட்லி பொடி இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டியாக எடுத்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வந்து எனக்கு செய்யாமல் அடுத்தடுத்து ஏதாவது செய்கிறது நான்வெஜ் இப்படியே வந்துட்டு போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து கத்திரிக்காய் தான் செய்ய போகிறேன். இது வந்து நம்ம கல்லணையில் வாங்கிட்டு வந்த மீன், ஜிலேபி மீன். இது வந்து மீன் வறுவல், பிரியங்கா நைட்டு கொடுத்த ரசம், மீன் வறுவல், மீன் குழம்பு இது. இதுக்கப்புறம் இது வந்து நான் இப்போ பசும்பால் வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் பசும்பாலில் போட்ட தயிர் நல்லா இருக்கு பாருங்க, கெட்டியாக பால்கோவா மாதிரி. இன்னும் நாங்கள் வந்து காலைல சாப்பாடு சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட போகிறோம். ஓ பீன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து போட்டு சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஷூ போட்டானா மாமா?
இது வந்து பாரு,
விசாகன் ஷூ போட்டிருக்கதை காட்டலாம், பட் அவர் ஃப்ரீயாக இருக்காரு.
காலை மட்டும் காட்ட முடியாது.
கத்திரிக்காய் எடுத்தாச்சு. கத்திரிக்காய் வந்து இவ்வளோ தான் இருக்குது. நான் அழகாக குட்டி குட்டி காம்போடு எடுத்துகிட்டு வந்தேன். காம்பு வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால் காம்பு எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, கத்திரிக்காய் வந்து பின்னாடி வழியாக நல்லா இந்த மாதிரி வந்து கட் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து நமக்கு பூச்சி எதுவும் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியில் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுடலாம். குட்டி குட்டியாகவும் நிறையாவும் கட் பண்ணலாம். ஆனால் நிறையா கட் பண்ணால் சீக்கிரம் வந்து வெந்துடும். ஒரு மாதிரி புடையிலே வந்து எடுக்கையிலே சா வெந்துருச்சுன்னா ஒரு மாதிரி கொழ கொழன்னு போயிடும். அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து இப்படி நாலாக கட் பண்ணாதான் நமக்கு தெரியும். அதுலேயும் ஒன்று அவுட் ஆயிடுச்சு.
நாலு கத்திரிக்காயில் தான் செய்யணும்னு இருந்திருக்கும் போல். இதெல்லாம் வந்து பாதியாக இருந்தால் கூட அப்படியே போட்டுடலாம். கத்திரிக்காய் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கடைசியில் எனக்கு கிடச்சதே இவ்வளோண்டு கத்திரிக்காய் தான் கிடச்சிச்சு. இதில் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். தண்ணியை நல்லா அந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு இட்லி பொடியில் வந்து உப்பு சேர்த்துருப்போம், அதனால் உப்புலாம் பெருசாக சேர்க்கணும்னு இல்லை. இட்லி பொடியை நல்லா இந்த கத்திரிக்காய்க்குள்ள அடி வரைக்கும் போகிற மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். நான் இந்த மாதிரி வே கத்திரிக்காய் இதுக்குள்ளார வச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த கத்திரிக்காவே வந்து நான் சாப்பிடவே ஆரம்பித்தேன். அது வரைக்கும் நான் வந்து கத்திரிக்கான்றதே வந்து சாப்பிடவே மாட்டேன். எங்கள் அம்மாச்சி இதை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நானும் அதை செய்யணும் செய்யணும்னா அதை செய்யாமல் கத்திரிக்காயில் வேறு வேறு ரெசிபியெல்லாம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு போயிட்டு இதை செய்யவே இல்லை. போன டைம் இப்படி தான் இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காவாக வாங்கி வச்சேன். கடைசியில் அதை செய்ய முடியாமையே போயிடுச்சு. அதனால் இந்த தடவையாவது கண்டிப்பாக செஞ்சிடணும் அப்படின்ட்டே நான் வந்து கத்திரிக்காய் செய்ய வந்துட்டேன். ம் குண்டு குண்டு கத்திரிக்காய் உள்ளே போங்க. எடுத்து வச்சோம்னா கருப்பாயிரும், அதனால தண்ணிக்குள்ளேயே வச்சுட்டு எடுத்துக்கலாம். அந்த சாப்பாட்டில் வந்து இந்த கத்திரிக்காவை பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். விசாகன் வந்து தூங்கிட்டார். இன்னைக்கு தான் அவருக்கு வந்து குடிமி ரொம்ப நாளாயிடுச்சு ச அவனுக்கு குடிமி போட்டு. ஏன்னா தலை சீவுறேன்னு சொல்லிட்டா போதும், உடனே அதை பிடிச்சி பிடிச்சி இழுத்துறான். அதுங்க பக்கத்தில் இருக்க பசங்களாம் என்னடா குடிமி என்னடா குடிமின்னு கேட்குறாங்க. அவர் உடனே அது என்ன என்னடா மண்டையில் அப்படின்னு சொல்லி எடுத்து அவர் பார்க்குறதுக்கே வந்து சரியாக போயிடுது. அதனாலே அவனுக்கு வைக்க முடியல. சரி நம்ம இப்போ மொட்டை போட போகிறோம் இல்லையா, அதனால கொஞ்சோண்டு பூ இருந்துச்சு, அதனால பூவை வச்சு குடிமி போட்டு தம்பியை தூங்க வச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த மூணையும் இப்படியே போட்டுற வேண்டியதுதான். அப்புறம் வேறு எதுவும் போட வேண்டாம். இதிலே வந்து இட்லி பொடி இன்னும் கொஞ்சம் தூவி விட்டுட்டு காரத்துக்கு மட்டும் நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதனால இது கூடவே வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் போட போகிறோம். அதனால மிளகாத்தூளை வந்து லைட்டாக கம்மி பண்ணிக்கலாம். சில பேர் வந்து மிளகாத்தூள் வந்து நல்லா காரமாக சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகா சாரி மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ம் லைட்டாக மஞ்சள் தூள், அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறேன்னா, லைட்டாக எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு மூடி சிம் சிம் பண்ணியே வச்சுருந்தோம்னா நமக்கு கத்திரிக்காய் ரெடி. அடுப்பில் வச்சோன்னா சட்டி கொஞ்சமாக சூடு ஏறுற அளவுக்கு மட்டும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம சிம்லேயே வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டேன், ஆனால் கடைசியில் அது வீடியோ எடுக்காமல் மூடியே போயிட்டேன். சிம்லேயே வச்சு நான் ஒன்றுமே செய்யலை. ம் என்ன ம் அந்த இட்லி பொடியெலாம் பாருங்க, அப்படியே நல்லா உள்ளே இருக்கிறது பாதி வந்து நல்லா சூப்பராக கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இருந்துச்சுன்னா கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிரும். இந்த இட்லி பொடியோட பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம. ம் இதை அப்படியே வச்சுருந்தோம்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லா கத்திரிக்காய் வெந்துடும். கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. பெரியப்பா சாப்பிட வந்துட்டாங்க. நான் போய் சாப்பாடு வைக்க போகிறேன். இந்த சைடு வந்து புளிச்சக்கீரை பிரியங்கா நேற்று கொடுத்துருந்தா. பெரியப்பா வந்து புளிச்சக்கீரை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். சாரி, எப்போவுமே புளிச்சக்கீரை செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்றத விட ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் சூடு பண்ணி சூடு பண்ணி அதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நான் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை இப்போ வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோம். ஆ ஆ வீடியோ மதியத்துக்கு அப்புறம் நான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துருச்சு. என்னென்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற வேலையாயிடுச்சு. அதனால் நான் அதை பார்த்துட்டே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தம்பியெல்லாம் விளாட போயிட்டான். விளாட போயிட்டு அதுக்கப்புறம் சார் வந்துட்டார். அப்புறம் அப்படியே எங்கள் சித்தி பேசிகிட்டு இருந்தோம். சித்திகிட்ட பேசிட்டு மணி நாலரை மணிக்கு எங்கள் சித்திகிட்ட பேச உட்காந்தா ஆறரை ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் மாமா வந்தாங்க. அக்கா மாமாவும் வரவும் ஒம்பது மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண வந்தோம். மணி பாருங்கள் பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் படுக்கலை. வீடு ஃபுல்லாக லைட் எரியுது. மா விசாகன் தூங்கிட்டான். என்ன வேலை அப்படின்னா, நம்ம மொட்டை அடிக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக வந்து நான் சாரீ எடுத்திருந்தேன். அதுக்கான ப்ளவுஸ் தான் இது. இது வந்து பிரியங்காவோடது, இது வந்து என்னோடது. அம்மாவோடது வந்து நான் தைச்சி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த மடித்து வச்சதெல்லாம் வந்து இந்த ரஞ்சித் மாமா தான். மாமா பாய். நைட் நேரத்தில் அவர் சுத்தம் பண்ணுறாரு. ஏன்னா அந்த சேரில் அப்படியே போட்டு வச்சிட்டேன், அதனால் அதை எடுத்து வைக்கிறாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் என்ன அம்மா வேலை? இதுக்கப்புறம் பாய் விரிச்சு படுக்க வேண்டியதான். பாய். ஆ பாய் சொல்லு.
Bye, good night.